ஊர் நடுவெளி கும்பிட்ற தெய்வம் கலங்குறி கருப்பு. இப்படிப்பா நீ கேட்டு வந்த செய்தி மட்டும் போகணும் இருக்கா நேராக. என்னிடத்துல நீ வச்ச கோரிக்கை மூணு படி கட்ட சொன்ன கட்டின, மூணு படி கட்டியும் அதுக்கு இன்னும் ஒரு முடிவும் நடக்கலையே, இதுக்கு என்னடா கருப்பையா பதில் சொல்கிறேன்னு கேட்டிருக்கேன் இன்றைக்கி.
கட்டிட்டேன்ப்பா. ஆமாம்.
இப்போ நீ கேள்வி கேட்டு வந்ததுக்கு மட்டும் போகும்ப்பா, மற்ற கேள்வி வளர்வாசி பண்ண வேணாம். மூணு படி கட்ட சொன்ன கட்டுனா கொடுத்த பணம் போனது போனதானா, மூணு படி கட்டினா அவள் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அவள் இடத்துல எந்த பதிலும் வரல. பொன்னால் வாங்கி கீழே புதவாடியில் போட்ட மாதிரி பணத்தை போட்டுக்கிட்டால் பணம் வந்து சேருமா சேராதா, படி கட்டினதுக்கு பதில் என்ன அப்படிங்கிறதானே உன்னோட கேள்வி.
ஆமாம்.
சொல்கிறது புரியுதாப்பா?
சரி.
இதை கேட்கணும் இன்றைக்கி, அதுக்கான வாக்குமூலத்தை தெரிஞ்சுக்கிட்டு போகணுங்கிறதானே உன்னோட கேள்வி. நீ குந்திருந்ததுப்பா
ஆமாம்.
உன்னோட கட்டடத்திலப்பா நீ செய்ய வேண்டிய வேலையை மூணு படி கட்டி முடிச்சிட்ட.
ம். முடிச்சுப்புட்டேன்.
நீ பணம் கொடுத்தத அவள் இடத்துல வாங்கிதுன்னு கோரிக்கை வச்சு படி பணக்கு எனக்கு முடிச்சிட்ட.
ம். ம்.
மூணாவது படி முடிக்கையில் உனக்கு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டுது. ஆனால் இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் மழையாக இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் எல்லாத்தையும் தாங்கி நான் கட்டிவிட்டு தான் போவேன்னு இக்கட்ட சூழ்நிலையும் கட்டிவிட்டு தான் போனேன்.
ம். கட்டிப்புட்டு தான் போனேன்.
ஆனால் அப்படி இருந்தும் கருப்பையா கட்டிட்டு போய் ரெண்டு மாதம் ஆச்சே, எனக்கு பதிலை சொல்லாத வச்சிருக்கேடான்னு கேட்டிருக்கில்ல.
ஆமாம்.
அந்த கேள்விக்குரியது இப்போ சொல்கிறப்பா.
ம்.
அவள் இடத்துல வந்து நான் கேள்வி போய் கேட்கும் காலத்தில் அவள் என்ன இடத்துல கேட்ட மடி பிச்சைங்கிறதுப்பா ஐந்து மாத காலம் கேட்டிருக்கா.
ம். ம். ம்.
புரிஞ்சிக்க முதல்ல.
ம்.
நீ கொடுத்த பணத்துக்கு நீ ஜாமீன் வாங்கி போட்டு அவள்கிட்ட கொடுத்த, அவள் வாங்கி உள்ளே போட்டு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கின்னு திமிரடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நீ படிக்கட்டினில்ல.
ஆமாம்.
அவள் என்னிடத்துல வந்து ஐந்து மாதம், நான் இரண்டு மாதம் அவள் சொற்பத்தில் போனால் ஒரு மாதம் உடம்பு முடியலன்னு அவளுக்கு இதேவே நீ ஒரு பூசாயிட்டு ஆளுங்கிறத நான் என்னன்னு பிரித்து சொல்லக்கூடாதுப்பா.
ம்.
அவள் இன்னொரு கட்டத்தில் நிற்கும்போது நீ இங்கே வந்து சும்மா நிற்கலாயா, இந்த வேணி இன்ன இலையில உள்ள கருப்பன் வந்து உன்னை துரத்தி விரட்டி அடிக்கலாம், அதனால் இக்கட்டு வந்துச்சுன்னு என்னிடத்துல வந்து நிற்கிற.
ம்.
அவன் இடத்துல அவன் பணத்தை பறி கொடுத்தான், மூணு படி கட்டிருக்கான்.
ம். ம்.
நீ எப்போ பணத்தை திருப்பி தருவேன்னு சொல்லி நான் அவன்கிட்டேருந்து உனக்கு விமோச்சனம் வாங்கி தரேன்னு கேள்வி கேட்டான்.
ம்.
கேட்டதுக்கு என்னால் இப்போ உடனே செலுத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோன்னா, ஆனால் அஞ்சு மாதத்துக்கு பிற்பாடு தான் அவகாசம் கொடு, அதுக்கும் பிற்பாடு தான் செலுத்த முடியும். இப்போ ஒரே டயத்தில் என்னால் எடுக்க முடியாது, அந்த இக்கட்டை நான் இருக்கேன் அப்படின்னு கேட்டதுக்கு பேர் இணங்கி அவன் என்னிடத்துல வச்ச படிப்பணத்துக்கு இணங்கி ஐந்து மாதம் அவகாசம் அவளுக்கு கொடுத்துருக்குப்பா.
ம். ம். ம்.
ஐந்து மாதம் அவகாசத்துக்குள்ளே நான் சன்ன சன்னமாக உனக்கு கொடுத்து திருப்பி அதுக்கான முடிவை கட்டுறேன்னு சொல்லியிருக்கா.
ம்.
இந்த ஐந்து மாத சவகாசத்தில் அந்த கொடுத்த கெடுவில் அவள் அதை கொண்டாந்து உனக்கு செலுத்தலை அப்படின்னாக்கா அதுக்கும் பிற்பாடு நீ என்ன இடத்துல கேட்டது என்ன?
ம்.
ரெண்டாவது கேள்வி, எனக்கு ஒன்று அவளை திருத்தி பணத்தை கொண்டாந்து சேர்க்கணும், இல்லை அந்த பணத்தை அவள் தின்னத்துக்காக இந்த தண்டனை என்னாரா ஏமாத்தினா இந்த தண்டனை அனுபவிச்சான்னு அவள் ஊரறிய அவளை பற்றி பேசணும். இதில் ரெண்டில் ஒன்று முடிவு கட்டுன்னு கேட்டில்ல.
ஆமாம்.
அதனால் இந்த ஐந்து மாதங்கிறது அவளுக்கு கொடுக்கப்பட்ட கெடு.
ம்.
இந்த ஐந்து மாதத்தில் அவள் கொண்டாந்து பணத்தை திருப்பி செலுத்தலைன்னா நீ ரெண்டாவது கெட்டது நடைமுறைக்கு கொண்டு வரும்.
ம். ம்.
நீ பயப்பட வேணாம்.